நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேலம் இரும்பாலை main road medical college bus ஸ்டாப்புங்க. Bus ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் புது வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வாஸ்து முறைப்படி கட்டியிருக்கிறாங்க. சொந்தத்துக்கு கட்டின வீடுங்க. வீடு பார்த்தீங்கன்னா 1200 சதுரடி நிலம். அதில் 1100 சதுரடி பார்த்தீங்கன்னா பில்டிங் கட்டியிருக்கிறாங்க. 2 BHK வீடுங்க. வடக்கு திசையை பார்த்த மாதிரி இருக்குதுங்க. வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா 65 லட்சங்க. பேங்க் லோன் பார்த்தீங்கன்னா 75% பேங்க் லோன் எலிஜிபிள் ஆகுங்க. நம்ம சேலம் இரும்பாலை main road medical college bus ஸ்டாப்புங்க. Bus ஸ்டாப்லேருந்து வாக்கபுள் டிஸ்டன்ஸில் புது வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. சொந்தத்துக்கு கட்டின வீடுங்க. வாஸ்து முறைப்படி கட்டியிருக்கிறாங்க. 75% பேங்க் லோன் பார்த்தீங்கன்னா எலிஜிபிள் ஆகும். 1200 சதுரடி நிலத்தில் 1100 சதுரடி வீடு கட்டியிருக்கிறாங்க. 2 BHK வீடுங்க. வடக்கு திசையை பார்த்த மாதிரி கட்டியிருக்கிறாங்க. வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா 65 லட்சங்க. இந்த வீடை நீங்கள் நேரில் பார்க்கணும்னா அந்த ஸ்டிப்பில் இருக்கிற மொபைல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவர் வீடு கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாருங்க. வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லீகல் செக் பண்ணி வீடை விலைக்கு வாங்கிக்கலாங்க. வீடு பிடிச்சிருக்குன்னா டைரெக்டாக ஓனர்கிட்ட உட்கார வைக்கிறோம். ரேட்டு அனுசரித்து கொடுப்பாரு. நீங்கள் விலை பேசி வாங்கிக்கலாங்க. சேனல் பார்த்துட்டு இருக்கிற நேயர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.